ஒரு காலத்துல குவா காடு என்று அழைக்கப்படும் பெரிய செழிப்பான ஒரு காடு இருந்தது. அந்த காடுக்கு ஆட்சி செய்தது பலமும் நீதியும் கொண்ட சிங்கராஜா. அவர் ஒரு வார்த்தை சொன்னாலே எந்த சண்டையும் உடனே நின்றுவிடும். அதனால் அந்த காட்டில் எப்போதும் அமைதியும் ஒழுங்கும் நிலை கொண்டிருந்தது. ஆனால் அந்த காட்டிலேயே விக்கி கரடி என்ற ஒரு பெரிய பலமான ஆனா மிகவும் திமிர்க்காரனான கரடி இருந்தது. யாரையும் மதிக்காம கத்தி திட்டி அவமதித்து பேசுவான். அதை பார்த்து கழுதை, மாடு, நரி எல்லாரும் பயந்துகிட்டு வாழ்ந்தார்கள். அவன் தினமும் கொடுக்கும் தொல்லை அதிகரிக்கத் தொடங்கியதால் ஒரு நாள் அவங்க எல்லாம் சேர்ந்து சிங்கராஜாவை சந்திக்க போனார்கள். அவங்க சொன்னாங்க, ராஜாவே, இந்த விக்கி கரடி எங்களை அவமதிச்சு பேசுது. எங்களுக்கு மனவேதனை. எங்கள் குட்டிகளும் இதை பார்த்து கெட்டு போயிடுமோன்னு பயமா இருக்கு. இதை கேட்ட சிங்கராஜா கடும் கோபத்துடன் கர்ஜனையிட்டார். உடனே விக்கி கரடியை கூட்டிக் கொண்டு வா என்று ஆணையிட்டார். சிறிது நேரத்தில் விக்கி கரடி ராஜாவை சந்திக்க வந்தது. அப்போது ராஜா கேட்டார், என்னப்பா, மற்றவர்களுக்கு மரியாதை கொடுத்து பேசத் தெரியாதா? எதுக்கு இவ்வளவு திமிரா நடக்கிறேன்? விக்கி கரடி பயத்துடன் நடுங்கி, ராஜாவே, இனிமே நான் எல்லாரிடமும் பணிவாகவே நடக்கிறேன். தவறுகளை செய்ய மாட்டேன் என்று கூறியது. ராஜா அதை ஏற்று, சரி, நீ மாற்றமா நடந்துக்கிறேன்னு நான் விசாரிப்பேன் என்று சொல்லி அனுப்பினார். சில நாட்களுக்கு பிறகு சிங்கராஜாவின் குரங்கு காவலாளி விக்கி கரடியை ரகசியமாக பார்க்க வந்தான். அங்க என்ன நடந்ததுன்னா, கழுதை வந்து கரடிய காது பக்கத்துல கத்துச்சு, மாடு வந்து பயமுறுத்துச்சு, நரிகள் வந்து கரடியோட தேன் எல்லாம் சாப்பிட்டுருச்சு. ஆனா விக்கி கரடி ராஜா சொன்னதை நினைச்சு ஒன்னும் பேசாம அமைதியாக இருந்தது. சில நேரம் கழித்து பெரிய சத்தம், விக்கி கரடி வெளியே வந்தது. அங்கே என்ன தெரியும்? சிங்கராஜா கழுதையையும் மாட்டையும் நரியையும் கடும் கோபத்துடன் அடக்கி நிறுத்திக் கொண்டிருந்தார். விக்கி கரடி அதிசயமாய் கேட்கிறது, ராஜாவே, நான் நீங்கள் சொன்ன மாதிரி அமைதியாதான் இருந்தேன். அப்ப நீங்கள் இங்க வர காரணம் என்ன? அப்போது ராஜா சொன்னார், நீ என் சொல் கேட்டு அமைதியாக இருந்திருக்கே, அதை பயன்படுத்தி இவங்க உன்னை தொந்தரவு பண்ணாங்க. அந்த தவறுக்கு நான் தண்டனை கொடுக்காம விட மாட்டேன். நீ நல்லவனாக மாறினாலும் இவங்க செயலால் மீண்டும் நீ பாதிக்கப்படக்கூடாது. அந்த கணத்திலே அந்த மிருகங்களுக்கு காடு விட்டு வெளியேற உத்தரவு கொடுத்தார் சிங்கராஜா. இந்த நீதி நிறைந்த செயலால் விக்கி கரடிக்கு ராஜாவை பார்த்த மதிப்பு இன்னும் அதிகமாயிற்று. அந்த நாள் முதல் விக்கி கரடி சிங்கராஜாவை தனது குருவாக ஏற்று பணிவுடன் மரியாதையுடன் நல்லவனாக வாழ ஆரம்பித்தது. அதனாலேயே சிங்கராஜாவோட புகழோடு சேர்ந்து விக்கி கரடியோட நல்ல பேரும் முழு குவா காடு முழுக்க பரவியது.